என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் குரு திருவடியே சரணம். சிவசூத்திர பாடசாலை. நம்ம இந்த உலகத்துல நிறைய யோக நிலைகளை பார்த்துருக்கோம். கிரியா யோகம், வாசி யோகம், ராஜயோகம் சொல்லிட்டு பல விதங்கள் இருக்கு. ஆனா இப்படி நாள் பட பட நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்குமே தவிர அதை பத்தி என்னன்றது இந்த அவசர உலகத்துல நம்மளால முடியலை. காரணம் என்னன்னா, நம்ம சுத்தி இருக்க எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு அது தடையா இருக்கு, ஒரு மாய இதுவா இருக்கு. இந்த மாய இரு இருளை நீக்கணும்னா கண்டிப்பா உபதேசங்கள் என்று வேணும். அந்த உபதேசங்கள் என்னன்னா, குரு உபதேசம் தான் இல்லாமல் நம்மள அதை அந்த நிலையிலிருந்து அந்த மாயை விட்டு விலக முடியாது. குரு உபதேசம் குரு உபதேசம் என்றால் என்னன்னு முதல்ல தெரியணும். கு கு என்றால் இருட்டு, குரு என்றால் வெளிச்சம். இந்த இருட்டு என்றதை எதை சொன்னா மாய. இந்த மாயை என்றதுதான் இருட்டுல இருக்கு. இந்த மாயையிலிருந்து விடுபட்டு நம்ம வெளிச்சத்துக்கு வரோம்னா குரு அருள், குருவோட ஆசீர்வாதம் வேணும். அதே மாதிரி உபதேசம் என்ன, உப என்றது பரம்பொருள், தேசம் என்றது இருக்கிற இடம். ஸோ குரு உபதேசத்தோட விளக்கம் இதுதான். இந்த குரு உபதேசம் பெற்றால்தான் நம்மளுடைய மாய இருளிலிருந்து விலகி வெளிச்சத்துக்கு வர முடியும். அந்த இட அந்த இது நிலையை சொல்லித்தரதுக்கு தான் சிவசுத்திர பாடசாலையை சொல்லித்தரப்படுது. சிவசுத்திர பாடசாலையில் நீங்க வரும்போது ஆன்மீகம் தெரிந்தவராக இருந்தாலும் சரி, தெரியாதவராக இருந்தாலும் சரி, முதலில் உள்ள நுழையும் போது உங்களுடைய நிலையும் பாடங்கள் பெற்று உபதேசங்கள்லாம் பெற்று பாடம் பண்ணி நல்ல முயற்சி பண்ணி அந்த நிலையை நீங்கள் அடையும் போதும் உங்களோட மனநிலை மாறி இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். நம்ம தினமும் என்ன பண்றோம், காலையில எழுந்திரிச்சோன்னே நம்ம எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, நம்ம இன்னைக்கு கோயில் போகணும்னு நினைப்போம். ஆனால் கோயில் போக மாட்டோம். பக்தி நிலையை நம்ம போறதில்லை. பக்தி தான் முதல் நிலை. அந்த நிலையில நீங்க நுழையும் போது உங்களை அறியாமையே உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க கடவுள்கிட்ட முறையிடுவீங்க. ஆனால் கடவுள் எப்பயாவது பேசியிருக்கான்னு கேட்டால் தெரியாது. அதுக்கான முடியும் நம்மளுக்கு தெரியாது. காரணம், இதை பற்றி நம்மளுக்கு எந்த ஒரு விழிப்புணர்வும் கிடையாது. நம்ம அன்றாட நம்மளுடைய இதை சுற்றி சுற்றி செஞ்சுட்டு இருக்கோமே தவிர இதுக்கோசம் ஒரு நிலை, ஒரு குறிப்பிட்ட இடஒதுக்கீடு பண்ணணுன்ற எண்ணமே வரல நம்மளுக்கு. இது எல்லாம் நம்ம வந்து முயற்சி பண்ணா சரி பண்ண முடியும். அந்த முயற்சிக்கான முதல் படி கடவுள். கடவுள் நிலையை அடையணும்னா நம்ம நம்ம யாருன்னு முதல்ல தெரியணும். நம்ம யாருன்னு தெரிஞ்சாதான் நம்ம அந்த நிலைக்கான இது அடையணும். அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு யோகம் தெரிஞ்சவர்கிட்ட போய் கற்றுக்கணும். யோக நிலையை பற்றி தெரியணும். அதுக்கு சிவசூத்திர பாடசாலை உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் அந்த நிலையை அடைஞ்சிங்கன்னா உங்களுடைய வாழாத வாழ்வில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கே தெரியும். இது எதனால் நடக்குது, ஏன் இந்த மாதிரி இருக்குன்னுட்டு. ஏன்னா நம்மளுக்கு ஒரு புரிதல் வந்ததுன்னா அந்த புரிதலை வச்சு நம்ம வாழ்க்கையை நடந்து செல்ல முடியும், கடந்து செல்லவும் முடியும். இதுதான் இந்த சிவசூத்திர பாடசாலையில முக்கியமாக சொல்லித்தர்றது. ஏன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமானாலும் அளவுக்கு அதிகமான சந்தோஷத்துல இருந்தால் கடவுளை மறந்துடும், இல்லை அளவுக்கு அதிகமான துக்கத்துல இருந்தால் கடவுளை போய் திட்டுவோம், ஏன் இந்த மாதிரி பண்ண, நீ எனக்கு என்ன மனுஷன். ஆனால் இது எல்லாமே எது உண்மை எது பொய்ன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுன்னா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் வராது. அது எல்லாம் நீங்களே சரி செஞ்சுட்டு போக முடியும். தன்னை அறிந்தா எல்லாமே செய்ய முடியுன்றது அந்த மெயின் கான்செப்டை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் சிவசூத்திர பாடசாலையில் பண்ணிகிட்டு இருப்போம். இப்பயும் உங்களுக்கு வந்து ஒரு சில வீடியோக்கள் மூலிமா உங்கள் சந்தேகங்கள் தெளிவாயிருப்பீங்க. அந்த தெளிவு இன்னும் எங்கள் சிவசூத்திர பாடசாலையில் இருக்க வீடியோக்களை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்கள் மனசு புரியும், இது இதனால தான் வருது, இது இது செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு தெளிவு பிறக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு சில பேர் சொல்லுவோம், நான் பேயை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் பேய் பேயின்னு சொன்னால் எல்லாருமே நம்புவாங்க. ஆனால் நான் கடவுளை பார்த்தேன் அவர்கிட்ட நான் சொன்னேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா கடவுளை பார்த்தேன்னா நீ எப்படி பார்த்த, எப்போ பேசினாரு, அது வரமாட்டார், இப்படிதான் நம்மளுக்கு ஒரு இதுவாகவே சொல்லிட்டு இருப்பாங்க. நான் பார்த்தேன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இந்த இதுவை மாற்றணும்னா உங்களுக்கு ஒரு தெளிவு வரணும். அப்போது அந்த வழிக்கு நம்ம போகணும்னா முதல்ல நம்ம நம்மளே புரிஞ்சுக்கணும், கடவுள் யாரு, நம்ம யாரு அப்படின்ட்டு. இந்த தெளிவு பிறக்கணும்னா ஒரு நல்ல யோக நிலை இருந்தால் தான் முடியும். நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண உங்களுடைய நிலையை மாற்றி அது கொண்டு செல்லும். உங்கள் பிரச்சனைகளுடைய சொல்யூஷனும் உங்களுடைய தேவைகள் எதுன்றதும் தெரியப்படுத்தும். அதே மாதிரி கடவுளை அறியணும், கடவுளை பார்க்கணும்னு அதுக்கான வழிமுறைகள் நம்ம சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம அதை எதுவுமே பயன்படுத்தலை. ஏன்னா அதெல்லாம் நம்ம முதல்ல அதை நம்புவோமான்னு எனக்கு சொல்றதுக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் அதை சொன்னால் அவங்க ஏதோ பாடிட்டு போனாங்க. ஏன்னா அதை பாட்டோட அர்த்தம் தெரியல, பாடின பாட்டோட பொருளும் தெரியல அவங்களுக்கு. அப்போ அதை தெரியலன்னா தெரியறதுக்கு ஒரு நல்ல குரு கிட்ட போனாதான் தெரியும். குரு உபதேசம் பெற்று அதோட விளக்கத்தை பெற்றாதான் கடவுளை பற்றி நம்மளுக்கு புரியாது. கடவுளை பற்றி சொல்லும்போது அவரோட நிலையில இருக்கிறது வேற, நம்ம இருக்கிற நிலை வேற. நம்ம இருக்கிற நிலையை மாற்றணும்னா முதல்ல நம்ம சுத்தமாகணும். நமக்குள்ள இருக்கிற நெல்வினை தீவினை எல்லாத்தையுமே கழிச்சாதான் நம்ம அந்த நிலையை அடைய முடியும். இல்லைன்னா நம்ம இதே மாதிரி பிறந்து பிறந்து இறந்துட்டு தான் இருப்போம். இந்த சூழ்நிலையில தான் நம்ம இருப்போம். இந்த தெளிவெல்லாம் அடையணும்னா சொல்லித்தர உபதேசங்களை முறையாக செஞ்சோன்னா அதுக்கான விடை கிடைக்கும். உங்களுக்கு அந்த சித்தர் பாடலுக்கான பொருளும் புரியும், அந்த பொருளுக்கான விளக்கம் தெரியும். விளக்கம் தெரிஞ்சால் நீங்கள் உங்களுடைய தெளிவாவீங்க, உங்களுடைய வாழ்வு சூழ்நிலைகளும் மாறும். உங்களை சுற்றி இருக்கவங்களே நீங்கள் இது மூலியமா வழி நல்வழி நடத்தி செல்வீங்க. நம்ம ஏதோ பிறந்துட்டோம், பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னுட்டு மாதிரி தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம இந்த பிறவி நோக்கம் என்னன்னு தெரியாது, பிறவி பலன் என்னன்னு தெரியாது, எதுக்கு பிறந்தோன்னு தெரியாது, ஏதோ வந்துட்டோம் இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஒவ்வொரு நிலையும் நீங்கள் கடக்கும் போதும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களோட பிறப்பு இறப்பு எல்லாமே இருக்கும். ஒருத்தர் நல்லது செஞ்சாருன்னா நல்லதாகவே எல்லாமே நடக்கும்னு சொல்ல முடியாது. முன் முன் ஜென்மத்தை செஞ்ச வினை அவரை வந்து நாளடைவில் பாதிக்கிறது. நீங்க கூட பார்த்துருப்பீங்க, அவர் நல்லா இருந்தார்ப்பா, நல்லா ச செல்வந்தர், நல்ல தர்மம் பண்ணாரு அப்படின்னு. ஆனா அவர் போற காலத்துல பார்த்தீங்கன்னா அவரும் சில இன்னல்களை துயரங்களை அனுபவிச்சு தான் போயிருப்பார். காரணம், அவர் செஞ்ச வினையை அவர் அனுபவிச்சு தான் போகணும். இது நீங்க நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, அதுக்கேற்ற பலனை கண்டிப்பா முடியறதுக்குள்ள அனுபவிச்சு தான் போவாங்க. எல்லா மகானும் சித்தர்களும் பார்த்தீங்கன்னா கூட அவங்க போற காலத்துல ஒரு சில துயரங்களை அனுபவிச்சு தான் போனாங்க. ஏன்னா அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அதை ஒரே செகண்ட்ல சரி பண்ண முடியும் அவங்களோட இருக்கிற அந்த சக்திகளால. ஆனா அவங்க அதை செய்யலை. அதை அனுபவிச்சாதான் இந்த பிறவி கடன் முடியும், இந்த பிறவி கடன் முடிஞ்சாதான் வீடு பெற முடியும் அப்படின்றதுனால இந்த பிறவி கடனை அடைக்கணும்னே பண்ணாங்க. அதை அடைச்சதுனாலதான் அவங்க அந்த நிலையில போயிருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து பந்தம் பாசம் பற்று எதுவுமே இருக்க இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போக காரணம் எதுன்னு கேட்டீங்கன்னா அவங்களோட யோக பயிற்சி தான். பந்தம் பாசம் பற்று ஏன் வைக்கக்கூடாதுன்னா, நம்ம இந்த நிலையில இருக்கும்போது பற்றற்றவனை தான் பிடிக்கணும். பற்றற்றவனா அவர் படைச்சிட்டாரு, கடவுள் வந்து படைச்சாரு. ஆனா அந்த பற்றற்ற நிலையை நம்ம அடையணும்னா நம்ம அந்த நிலைக்கு போகணும். அதுக்கு இந்த பாடசாலைகள்ல நீங்க இங்க நெட்ல எங்க போனாலும் அவங்க நல்லதா முறையில சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை பின்பற்றிங்கன்னா அது நல்ல நிலைக்கு வருவீங்க. ஆனா இதை வந்து முறையா தெரிஞ்சுக்கணும். ஏதோ நான் போன்ல கேட்டேன், புக்கில் படித்தேன் அப்படின்னு சொல்லி போறது விஷயம் கிடையாது. ஏன்னா இது உயிர் சம்பந்தப்பட்டது. ஒவ்வொரு விஷயத்தையும் தொட்டு காட்டி உணர்த்தினாதான் உங்களுக்கு புரியும். அதை தொட்டு காட்டாம சொல்றது பிரயோஜனமே கிடையாது. இந்த சிவசூத்திர பாடசாலையில நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு வெளிப்படையா சொல்லுவாங்க. இந்த தொட்டு காட்டி தான் உங்களுக்கு ஒவ்வொரு பா உபதேசமும் கொடுப்பாங்க. அதை முறையா நீங்க செய்யும்போது அதுக்கான பலன்களை நீங்க அடையணும். அந்த நிலையை நீங்க அடையும் போது உங்களோட பிரச்சனைகளும் சரி, உங்களுடைய வாழ்வாதாரங்களும் சரி, எப்படி இருக்கு, நம்ம என்ன பண்ணணும், எதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு தெளிவு நிலை வரும். அந்த நிலையை நீங்க அடையும் போது கண்டிப்பா நீங்களும் ஒரு நல்ல நிலையில இருப்பீங்க. உங்களுடைய சார்ந்திருக்கவங்களையும் அவங்க நடத்துகிறதையும் நீங்க உங்களுக்கே தெரியும், இது எதனால நடக்குது, ஓ இப்ப இதனாலதான் இருக்காங்க, இப்படி இருக்காங்கன்ற ஒரு தெளிவு பிறக்கும். இந்த தெளிவு கோசம் தான் இந்த பாடசாலையில சொல்லி தராங்க, சிவசூத்திர பாடசாலையில. அதே மாதிரி சிவசூத்திர பாடசாலையில் நீங்க சில தொகுப்புகளை பார்த்துருப்பீங்க. அந்த தொகுப்புகளை எந்தெந்த நிலையில எதை எதை அடைவோம், எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருந்தீங்கன்னா அதை தெளிவுபடுறதுக்கு உங்களுக்கு வசதியா இருக்கும். நீங்க அந்த வீடியோங்களை பார்க்கும்போது உங்களே அறியாம உங்களுக்கான கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாம் சரியாகும். இது இந்த எங்களால் முடிஞ்சது இதுவரையும் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு மேலேயும் நாங்கள் அந்த மாதிரி செய்வோம். உங்களோட சந்தேகங்களோ உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. அந்த சம்பந்தமான வீடியோங்களும் அது சம்பந்தமான உபயோகம் தர வேண்டிய விஷயங்களா உங்களுக்கு நாங்கள் தருவோம். அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் தான் தன்னுடைய நிலையை அடையணும், தான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த பிறவியுடைய பயன் என்ன, எதுக்கோசம் நம்ம மனுஷனா பிறந்தோம் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைக்கும். இல்லைன்னா நம்மளும் வந்தோம் நம்மளும் வாழ்ந்தோம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு தான் போக தோணும்.
அதே மாதிரி நம்ம செய்யறது, நம்ம என்ன செய்யறோமோ அதோட விளைவு தான் நம்ம அடுத்த ஜென்மங்களும் சரி, இல்லை இந்த ஜென்மத்துல முடியும் போதும் சரி, அதுக்கான பலனை நம்ம அனுபவிப்போம். அதனால் நம்மளால் முடிந்த அளவுக்கு நல்லதை செய்வோம், நல்ல விஷயங்களே மற்றவங்க சொல்லி தருவோம். தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால முடிஞ்ச நல்லதை நாலு பேருக்கு செய்வோம். குருவர்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால பண்ண முடியாது. அதனால முதல்ல குரு பக்தி வேணும். குரு பக்தி இருந்தாதான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து முறையாக கற்றுக்க முடியும். இந்த உபதேசங்கள் வாங்கிட்டேன், நானும் வந்துட்டு வாங்கினேன், நானும் செஞ்சேன்னு சொல்லிட்டு சும்மா செஞ்சுட்டு அதுக்கான பலன் இல்லையேன்றது செய்யாமல் எந்த ஒரு விஷயத்துக்கும் பலன் கிடைக்காது. நம்ம செய்ய செய்ய தான் ஒவ்வொரு விஷயத்துக்கான பலனும் கிடைக்கும். ஒவ்வொரு உபதேசங்களும் நீங்கள் பெறும்போது அதுக்கான நிலையை நீங்கள் அறிவீங்க, தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு பிறக்கிறதுனால நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வித்தியாசப்படுவீங்க. நீங்கள் இதுவரை இருந்ததும் இந்த உபதேசம் பெற்ற பிறகு இருக்கிறதும் வித்தியாசப்படும். ஆனால் அதுக்கோசம் நீங்கள் குடும்பத்தை விட்டு போயிடுவீங்க, இல்லை நான் சன்னியாசி ஆயிடுவேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. குடும்ப வாழ்க்கையில இருந்துக்கிட்டே நீங்கள் இந்த இதையும் செய்வீங்க. அப்போ இரண்டுமே ரெண்டு இதுலையும் கையிலையும் ரெண்டு விதமாக பிடிப்பீங்க. ஒன்று கடவுள் இதுலையும் பிடிப்பீங்க, குடும்ப இதுலையும் பிடிப்பீங்க. ஸோ நீங்கள் அதை விட்டு வெளியவும் போக மாட்டீங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் குடும்பம் விட்டாலும் கடவுள் இது வந்து உங்களை தொடர்ந்து வழி நடத்தி செல்லும். அப்போ உங்களுக்கான தைரியங்கள் இருக்கும். நிறைய பேர் பயப்படுவாங்க, நான் இங்கே போகிறது பயப்படுறேன். அந்த பயம்ன்றது போகணும்னா உங்களுக்கு தெளிவு பிறந்தாதான் அந்த பயம் போகும். அப்போ அந்த பயம் போகணும்னா நீங்கள் முதல்ல உங்களை தயார்படுத்திக்கணும். நான் யார், நான் எதுக்கு வந்தேன், என்னுடைய வேலை என்ன. எல்லாரும் வந்து எய்ம் என்ன எய்ம் என்னன்னு வாங்க. அப்போ எய்ம்னா நான் எதுக்கு எய்ம் வச்சிருக்கணும்? என் படிப்பில் எய்ம் வச்சு நம்ம ஒரு டாக்டர் ஆகிறோம் இது. ஆனால் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது நம்ம ஏன் பிறந்தோம், அது ஏ அதோட எய்ம் என்னன்னு நம்மளுக்கு இதுவரை நம்ம வச்சதும் இல்லை, தெரிஞ்சுக்கினதும் இல்லை. இது தெரியாதனால திரும்பி திரும்பி புல்லாய் பூண்டாய் அந்த சர்க்கிள்குள்ளேயே தான் நம்ம செய்யறதை பொறுத்து தான் நம்மளோட வினைக்கிணைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பிறவிகள் அதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கோம். இதை விட்டு வெளியே வரணும்னா முதல்ல நான் யாருன்னு தெரியணும். முதல்ல நான் யாருன்னு தெரியலனா நான் ஒரு பக்தி நிலையில ஃபர்ஸ்ட் முதலடி வச்சாதான் கடவுள் என்ன நோக்கி ரெண்டு அடி வைப்பாரு. அப்பதான் என்னோட தெளிவு அடைய முடியும். தெளிவு அடைஞ்சாதான் அடுத்த நிலைக்கு நான் போக முடியும். அடுத்த நிலை போகும்போது யோகம் யோகத்தின் மூலியமா ஒவ்வொரு நிலையும் நான் தெளிவாக அறிஞ்ச பிறகுதான் அந்த உச்ச நிலையை போய் அடைய முடியும். இல்லைன்னா இந்த வாழ்க்கை சக்கரத்தை போய் சுற்றி சுற்றி திருப்பி திருப்பி பிறந்துட்டு தான் இருக்கணும். படைக்கும்போது சுத்தமான ஆன்மாவாக தான் படைச்சாரு. ஆனால் நம்ம செய்கிற வினைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட பிறப்புகள். முதல்ல படைக்கும்போது நல்ல தூய்மையான எண்ணத்தோட தூய்மையாக இருந்தோம். ஸோ கடவுளோட தொடர்பு ஈஸியாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம செய்கிற நல்வினை தீவினை அதுக்கேற்ற மாதிரி பிறவி பலன், அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை முறை, இப்படியே சுழண்டு சுழண்டு நம்மளே அழுக்காக்கி வச்சிருக்கோம். ஸோ கடவுள் நம்மளை தேடினாலும் நம்ம கண்டுபிடிக்காத நிலையில தான் நம்மளுடைய நிலை இருக்கு. அப்போ நம்ம முதல்ல சுத்தமாகணும். நான் என்னுடைய எண்ணங்கள் ச சரியா இருக்கணும், தெளிவாக இருக்கணும். நான் சுத்தமான பரிசுத்தமான நிலைக்கு வந்தாதான் நான் வந்து கடவுளுடைய நிலைக்கு தொடர்பு கொள்ள முடியும். அதுக்கு முதல்ல நம்ம தூய்மைப்படுத்தணும். அது தூய்மைப்படுத்தணும்னா நம்ம சிவசூத்திர பாடசாலையில நம்ம பண்ற பாடங்கள், நம்ம வாங்குற பாடங்கள், உபதேசங்கள், அதை முறையா செஞ்சோம்னா அதுவே தானா நம்மளை சுத்தப்படுத்தி கடவுளோட தொடர்பு கொள்வதற்கு உதவியா இருக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுடைய உங்களுடைய நிலையும் உங்களுக்கு தெரியும். இப்ப என்ன இருக்கீங்க, இதை செஞ்சு ஆரம்பிச்ச பிறகு நீங்க எந்த நிலையில இருக்கீங்க, அந்த தெளிவு உங்க மனசுக்குள்ள போற பிரதிபலிக்கும். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குருவே துணை.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.